காலையிலே இப்போ நைட்டே உங்களை கூப்பிடணும்னு பார்த்தா நைட்டு மழையே விட மாட்டேன்ட்டா, விடவே மாட்டேன்ட்டு.
ஆமாம், மழை தான் பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு.
அதுக்கு தான் இப்போ காலையிலே ஃபோன் பண்ணி நீ காலையில் செத்த மழை விட்டு இருந்தது அந்த டயத்தில் கூப்பிட்டேன்.
ஆமாம்
அந்த டயத்தில் வந்துட்டாங்க. மழை விட்ட உடனே இப்போ இங்கே வந்ததுலேருந்து மழை பிடிச்சிக்கிட்டு பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஆமாம், பேஞ்சிக்கிட்டு இருக்கு மழை.
இப்போ ட்ரெஸ் எல்லாம் பார்த்துருவோமா?
ஆ, பார்ப்போம், எடுமே.
நீங்கள் கொடுத்த காசுக்கு நான் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ஆ ஆ ம், பார்ப்போம்.
பாப்போமா? கரெக்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது சூப்பராக இருக்கா என்னன்னு நீங்கள் தான் சொல்லணும். வாங்க பார்ப்போம். இந்தாங்க,
இது யாருக்கு?
இது வந்து அத்தைக்கு.
அத்தைக்கா?
ம்.
இது வந்து எனக்குங்க. நல்லா காமிக்கையில் எனக்கு வந்து எங்கள் அம்மா எடுத்து கொடுத்தது குடி போகிறதுக்கு.
அப்படியா? வீடு குடி போ.
ஆமாம், இந்த கலர் வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். நீங்கள் பச்சை புடவை தான் எடுப்பீங்கன்னு சொல்லுவீங்க.
ஆ
அதனால் நான் பச்சை புடவை தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் பச்சை கலந்தது எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ம்.
இது வந்து கருப்பு கிடையாது.
பச்சை பச்சை. இது வந்து கருப்பு கலர் கிடையாது, ஒரு மாதிரி ப்ரௌன் கலர்.
ம், ப்ரௌன் கலர்,
ப்ரௌனா இல்லை நாவல் பழ கலரான்னு தெரில, அது ஒரு மாதிரி கலரா இருக்கு.
நாவப்பழம். நான் என் பாஷையில் சொல்றதுன்னா காப்பி போட்ட கலர்.
ஆமா,
ஆமாம்.
அவ்வளோதாங்க.
அப்படியே வச்சுக்கோ ஏமாச்சி.
ஆ ஆமாம்,
பச்சை கலர், காப்பி கொட்டை கலர்.
ம், பாருங்க,
பச்சை கலரும் காப்பி போட்ட கலரும் சூப்பர் கலர்.
இது என்னமோ ஒரு புடவை சொன்னாங்களே, போ இல்ல போ பூச்சமல்லியோ போச்சமல்லியோ என்னமோ சொன்னாங்க மச்சி.
மயில். ம்,
அப்படியா?
ஆமா,
இந்த புடவைக்கு பேர்.
ஆ
இதோட ரேட்டை பார்க்குறீங்களா?
ஆ
இந்த இருக்கு பாருங்க, ரெண்டு தொள்ளாயிரம்.
ஆ.
இதுதான் ஒரிஜினல் விலை. ஆறா மூணு அறநூறு.
ம்.
நம்ம கொடுக்கறது வந்து ரெண்டு தொள்ளாயிரத்துக்கு கொடுப்பாங்க.
அப்படியா?
ம், மூவாயிரம் ரூபா.
மூ ரெண்டு தொள்ளாயிரங்க. நான் ஆமாம், மூவாயிரம் ரூபாய்க்கு நூறுரூவா கம்மி எனக்கு எடுத்துக்கிட்டேங்க.
சரி,
பாக்கி எல்லாருக்கும் எடுத்துட்டு இருந்தீங்க, பார்த்துடலாமா?
ஆ பார்த்துக்கோ.
நல்லா இருக்கா அது? தாத்தா நல்லா இருக்கா?
நல்லா இருக்குல்லப்பா? ம், நான் இன்னும் விலை கம்மியில் தான் எடுத்தேன்.
நல்லா இருக்கு. ஆ
அது என்னமோ ஓமத்தில் உட்காரணும், கொஞ்சம் அதை நல்ல புடவை எடுங்கன்னு சொன்னிச்சு அவங்க அம்மா சுமித்ரா.
ஆமாம் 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 ஆமாம். ம்.
சரின்னு இந்த புடவை எடுத்துக்கிட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
இந்த புடவைங்க, இந்த புடவையிலே ஜாக்கெட் இருக்குது, நம்ம இதையே தைச்சிக்கலாம்.
அதில்
இது வந்து கையிலுக்கு கையில் எடுத்துக்கிட்டாப்புல.
சரி சரி, சூப்பராக இருக்கு. கையிலுக்கு நல்லா இருக்கும்.
இது வந்து தேன் கலர்.
ஆமாம், தேன் கலர் நல்லா இருக்கும் கையிலுக்கு.
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சுடிதார் எடுக்க போகிறேன்னாப்புல.
ஆ
அம்மாச்சி கொடுத்த காசுக்கு நான் சுடிதார் எடுத்துக்கிறேன்னாப்புல.
ஆ
அது மினியெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்ட்டு, உங்கள் சுடிதார் எல்லாம் எடுத்தால் வரிசையில் வச்சு கொடுக்கணும், புடவை எடுத்துக்க அப்புறமா வேணா எடுத்துக்கலான்ட்டாப்புல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரின்னு இதை எடுத்து வந்துட்டோம்.
ஆ
இந்த புடவை பிடிக்குதா?
சூப்பராக இருக்குமா, கையிலுக்கு நல்லா இருக்கும்.
ஆ, இதுதாங்க கையிலுக்கு.
ம்.
கையிலுக்கு வந்து எங்கள் அம்மா எடுத்து கொடுத்துட்டது.
ஆமாம்.
சூப்பராக இருக்கா என்னன்னு இதையும் சொல்லுங்கள். அப்படியே தள்ளி அந்த பக்கம் வச்சுருங்க.
இது வந்து ஆயிரத்தி நானூத்தி எழுபது ரூபா.
ஆமாம், இது ரேட்டு சொல்லலையாண்ணா?
ஆமா,
ம்
ரேட்டு சொல்லிடுங்க.
ஆயிரத்தி நானூத்தி எழுபது.
இது வந்து விஜய் அப்பாவுக்கு
ஆ
வேட்டி சட்டை.
இதுவும் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
இது வந்து எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு. அப்புறம் வந்து இன்னும் வந்து விஜய்க்கு எடுக்கலையா, விஜய் வந்து இப்போ மாலை போட்டிருக்காப்லையா, அதனால வந்து கலர் ட்ரெஸ் எல்லாம் வேணான்ட்டாப்ல.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ
அதனால சிம்பிளாக கா அந்த வேட்டி கோயிலுக்கு போடுற மாதிரி அந்த வேட்டியும் சட்டை ஒன்றும் எடுத்துட்டு வந்துட்டாப்ல.
ஆ
அது எங்கள் கையிலே அது அங்கே இருக்கு.
சட்டை அங்கதான் வச்சிருக்கேன்.
ஆ
சட்டை வந்து விட்டு நறுக்கி எடுத்துக்கிட்டாப்ல.
சரி சரி
தைக்க கொடுத்துருவோம்.
அதை தைக்க கொடுக்கணும்னு கா எடுத்து வச்சுட்டாப்ல போல இருக்கு, கடைக்கு எடுத்துட்டு போயிட்டாப்ல.
சரி சரி.
அது வந்து இப்போ
ம் ம் சரி.
என் பையனுக்கு வந்து மாலை போட்டிருக்காப்புல எல்லாருக்குமே தெரியும். அதனால வந்து கலர் வேஷ்டி எடுத்துக்கிட்டாப்ல, காவி வேஷ்டி எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாப்ல. நான் எடுக்கலைங்க, அது எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாப்ல.
ம்
அப்புறம் சட்டை பிட்டு எப்பயுமே அது வெள்ளை சட்டை பிட்டு தான் போடுவாப்புல. அதில் ஒன்று நறுக்கிட்டு வந்துட்டாப்ல. அது எல்லாத்தையும் தைக்க கொடுக்கணும்னு
நறுக்கி தைக்கவும் கொடுத்தாச்சு காலையில.
சரி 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 சரி.
காலையிலே கடைக்கு எடுத்துகிட்டு போயிட்டாப்ல. அவ்வளோதான். நீங்கள் கொடுத்த காசுக்கு நாங்கள் நாலு பேருக்கும் எடுத்துட்டோம்.
ம்
அப்புறம் எங்கள் மாமியாருக்கு எடுக்க சொன்னீங்கல்ல, அவங்க வந்து அந்த அங்கெல்லாம் வேணாம், இங்கே வந்து எடுத்துக்கோ மன்னார்குடியில், எதுலப்பா கா கிராதி
சரி. ஆமாம். ம் ம்
இது இல்ல, காதியில நல்லா இருக்கும், நூல் புடவை மாதிரி.
அப்படின்னு அதை எடுத்துக்கோன்னு சொன்னாங்க.
ஆ
சரி, நான் அதை நான் எடுக்கலை, வந்துட்டேன். அதை எடுத்துக்கிட்டு வந்துட்டு நான் காமிக்கிறேன்.
சரி.
அவ்வளோதான். ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க அவங்க.
ம்
ஆமா,
அந்த ஆறாயிரத்தி ஐநூறுரூவாயில வந்து எல்லாருக்குமே நாங்கள் எடுத்துக்கிட்டோம்.
கரெக்டாக இருந்ததா?
கரெக்டாக இருந்தது. ஆமாம், அதில் தான் எல்லாரும் ரேட் இருக்குல்ல, நான் ரேட்டே வந்து போட்டு பார்த்தேன், கரெக்டாக தான் இருந்துச்சு.
ஆமாம். ம்
விஜய்க்கெல்லாம் எடுத்தோம்னா எடுக்க முடியாது, நீங்கள் கொடுத்த காசு பத்தாது.
ஆ ஆ
விஜய்க்கெல்லாம் பேண்ட் செட் எடுத்தோம்னா பத்தாது.
ஆமாம்.
ருத்திக் சாய்க்கு எடுத்தோம், அவனுக்கு எடுத்ததே வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துட்டு.
ஆ
ஆமாம், எங்கள் வீட்டு குட்டி பையனுக்கு எடுத்தவங்க அதுவே ரெண்டாயிரம் ரூபாய் வந்துட்டு.
அப்படியா?
இப்போ விஜய்க்கு எடுத்தால் பத்தாது.
ம்
விஜய் வந்து காவி வேட்டி எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாப்லையா, அது என்ன இரநூறு முந்நூறு தானே இருக்கும்.
ம் ம் ஆமாம்.
அதனால விட்டாச்சு. அதனால நீங்கள் கொடுத்த காசு கரெக்டாக இருந்தது.
ம்
சூப்பராகவே
எடுத்துட்டு வந்தாச்சு.
ம்
மனசுக்கு ஒரு நிம்மதியாக அருமையாக எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க.
ஆமாம்.
அம்மா கொடுத்த காசு என்ன பத்தனாலும் பரவாயில்லம்மா நான் தர்றேன், நீங்கள் எடுத்துட்டு வாங்கன்னு சாமி வீடியோவிலே சொல்லியிருப்பாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க.
சரி, ரொம்ப சந்தோஷம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இருந்தாலும் இதுவே நல்லா நிறைவா. நானே இந்த விலைக்கெல்லாம் நான் புடவை எடுக்க மாட்டாங்க. மூவாயிரம் நாலாயிரத்துக்கெல்லாம் கையிலுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி எடுப்பேன்னு வந்து எனக்கு அந்த மாதிரிலாம் நான் எடுத்துக்க மாட்டேன்.
ஆ
நான் கட்டுறதெல்லாம் முந்நூறு நானூறு ஐநூறுரூவாக்குள்ளே தான் எடுப்பேன் எனக்கு புடவையே பெரும்பாலும்.
இல்லை, குடி போகிறதா இருக்குது, நாலு பேர் வர்ற இடம் போகிற இடம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் சரி நீ பிடிச்சதே எடுத்துக்கிட்டா அப்படின்னு.
கை அதனால தான் இந்த புடவையை நான் இப்போ எடுத்துக்கிட்டேன். மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த புடவை நான் எடுத்துக்கிட்டேன். ரெண்டாவது இப்போ தீபாவளிக்கெல்லாம் அந்த என்ன புடவைன்னு எடுத்து கொடுத்த கையில் ஆன்லைனில் எடுக்கிறீங்களே, அதெல்லாமே ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் எடுக்கிறாப்புல இல்லை.
ஆமா ஆமா.
அது அந்த கையில் வந்ததுக்கு பிற்பாடு இப்போ அந்த மாதிரி ஆன்லைனில் எடுக்கிறது வந்து கொஞ்சம் விலை கூட போய் எடுக்குது. இல்லைன்னா நான் அந்த மாதிரிலாம் எடுக்க மாட்டேன். சிம்பிளாக எடுத்துக்குவேன், சூப்பராக இருக்குங்க. எல்லாருமே சொல்லுவீங்க வீடியோலேயே நீங்கள் இப்போ கட்டுற புடவையெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு.
ஆமாம்.
ஆனால் சிம்பிளாக தாங்க எடுப்பேன். இது அம்மாவுக்கு அம்மா கொடுத்த காசுக்கு இந்த புடவையெல்லாம் நல்லா இருக்கா என்னன்னு கமாண்டில் சொல்லிடுங்க. அப்போ தான் அம்மா கமாண்டை பார்த்துட்டு நிம்மதியாக இருப்பாங்க.
ஆமாம்.
எல்லாம் என்ன சொன்னாங்க, என் பேர மக்கள் என் பிள்ளைங்க எல்லாம் என்ன சொன்னாங்கன்னு கேட்பாங்க.
இல்லை, ஆமாம் ஆமாம். பேரன்லாம் எல்லாரும் ப சொல்லணும், பார்க்கணும்ல.
அவ்வளோ கமாண்டு போடுறாங்க, நீங்கள் இந்த வயசுக்கு இப்படி செய்கிறீங்களாம், அதனால நான் எப்படி இவ்வளோ இந்த அம்மா இவ்வளோ செய்கிறாங்க, இந்த மனசு வரணுமே பிள்ளைங்களுக்கு செய்கிறது, கண்ணீர் வருதான் அவங்களுக்கு பார்க்கறதுக்கு.
அவ்வளோ சந்தோஷமா இருக்கு எனக்கு. ஆமாம் ஆமாம். ஆமாம். அப்போ நான் இப்போ வந்து அவனுக்கு வேஷ்டி எடுக்கிறதுக்கும் காசு கொடுத்துட்றானா? நீங்கள் போட்டுக்க வேண்டாம்.
இல்லைம்மா, அதுலேயும் இருக்குது,
அதெல்லாம் சேர்த்துதாம்மாச்சி.
ம்,
அதுலேயும் இருக்குது.
அதானே.
அதான் ரேட்டு, அதான் நான் சொல்கிறேன்ல, கையிலுக்கு வந்து மூவாயிரத்தி எவ்வளோ கையில்
உங்க புடவை மூவாயிரம் ரூபாய், என் புடவை வந்து ஆயிரத்தி நானூறு.
என் புடவை மூவாயிரம் ரூபா, ஆ நாலாயிரத்தி ஐநூறு.
ம் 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 ம்.
அதை நான் கரெக்ட் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் கொடுத்த காசுக்கு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன், அவ்வளோதான்.
சரி சரி சரி. ரொம்ப நல்லது, திருப்தியாக இருக்கு மனசு.
சூப்பராக இருக்குல்ல.
உங்கள் எல்லாருக்கும் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்க, பார்க்குறேன்.
அவங்க என்ன சொல்லுவாங்க, ஆத்தா இது செய்கிறதே இது மாதிரிலாம் யார் செய்கிறா இப்பெல்லாம், ஆத்தா செய்கிறதே நிறையா தான் செய்கிறாங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
அது அண்ணன் தம்பி இல்லை, அந்த குறை இல்லாமல் நம்ம இருக்கிற வரையிலும் செய்யணுங்கிறதுக்கு தான் அதுமாரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு திருப்தியாக இருக்கணுங்க, யாராக இருந்தாலும் திருப்தியாக இருக்கணும்.
இது வந்து இப்போ அம்மாவுக்கும் அப்பாவுக்கும்
ம் ம் ம்.
இந்த இப்போ சட்டை வந்து மணி தான் எடுத்தாப்புல தாத்தாவுக்கு.
அப்படியா?
ஆமாம், நான் வேறு ச கலர் எடுத்தேன்.
ஆ.
இந்த அவங்க நிறையா எல்லா கலரும் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்தாப்புல மணி.
ம் ம். நிறைய இருக்கு
இந்த கலரில் புடவை இருக்காமா?
இருக்கு.
இருக்கா?
ம்
உங்ககிட்ட மாதிரி இந்த நூல் பார்டர் தான் இது.
ம். நூல் பாட்டு.
நான் மறந்துடுறேனே என்ன பண்ணு, மணி வந்து சொல்கிறாப்புல, ஆத்தா வந்து இந்த நூல் கேட்பாங்க பெரியம்மா பார்த்தீங்க.
ஆ. ம் ம் ம். ஆ ஆ,
நல்ல வேலை மணி, தீபாவளிக்கு நான் ஒரு மூணு புடவை எடுத்துட்டு வந்திருந்தாங்க, அது அவங்க பிடிக்கலைன்னு சொல்லிட்டாங்க. என்ன பிடிக்கலைன்னு சொல்லலை, இருந்தாலும் அவங்க அந்த
ம். பிடிக்கலைன்னு சொல்லலை, இந்த பால் வந்து துணி
சுருங்கிடும், அது தெரியாது.
இதுக்கு நான் ஆமாம் அந்த
தண்ணியில் போட்டோம்னா சுருங்கி போய் அந்த இது நல்லா இல்லை. நூலுன்னா சொன்னேன்னு இருக்கும், அதுக்காக.
இல்லை அந்த மாதிரி தான் நான் பார்த்து எடுப்பேன், என்னமோ அதை அப்படி எடுத்துட்டு வந்துட்டேன்.
ம். நல்லா இருக்குமா,
இது வந்து நூல் புடவை தான்.
நல்லா இருக்கு. என்னக்கிட்ட ஒவ்வொரு ஒரு புடவை எடுத்தால் நாலு புடவை அஞ்சு புடவை ஒரே கலரில் இருக்கும். ஜாக்கெட் எடுத்தாலும் அதே மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், இந்த புடவை அம்மாவுக்கு நல்லா இருக்குமா என்னன்னு சொல்லுங்க.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
எல்லாத்துலேயுமே நான் புடவை எடுத்தேன்னா எல்லாத்துலேயுமே ஒரு பச்சை க வரணும், அந்த மாதிரி வந்துடும்.
ஆமாம்,
அவ்வளோதான். இது வந்து அம்மா அப்பாவுக்கு வேட்டி சட்டை, இது வந்து அம்மாவுக்கு.
நம்மளுக்கும் பச்சை ராசி. ம்.
இவ்வளோதாங்க.
அம்மா நமக்கு எடுத்து கொடுத்தது அம்மாவுக்கு இதை நம்ம வச்சு கொடுக்கறதுக்கு இது எடுத்தாச்சு.
சூப்பராக இருக்குமா. ம் ம்
அவ்வளோதாம்மா. சூப்பராக இருக்குல்லம்மா.
ஆ
என்னப்பா பிடிச்சது இல்லைப்பா உங்களுக்கு?
எல்லாம் பிடிக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம் அம்மா சொன்னாப்புல காசு கொடுத்துட்டு பத்தலைன்னா நான் தர்றேன்ப்பா, நீ எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொன்னாப்புல.
ஆமாம். ம்
நான் வீடியோவில் முன்னாடியே சொன்னதும் அதுதான்.
ஆமாம் ஆமாம்.
சிம்பிளாக நான் எடுத்துக்கிறேம்மான்னு சொன்னேன். சிம்பிளாக தான் எடுக்கல, எனக்கே மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எடுத்துக்கிட்டேன். நல்லா தான் எடுத்துருக்கேன், நல்லா தான் இருக்கு. ரொம்பவே சந்தோஷமாக எடுத்துட்டு வந்தாச்சு.
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
உங்கள் நீங்கள் எங்களுக்கு எடுத்துட்டீங்க, நானும் உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டேன்.
ஆமாம். சரிம்மா.
இது முடிஞ்சிச்சா?
ஆ, ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் வந்து நான் எல்லாருக்கும் எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன்.
ம் ஆ
இப்போ நீங்கள் உங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம பார்ப்போம். யாருக்கெல்லாம் எடுக்கணும்னு சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். நான் கேட்டுக்கிட்டு தான் போனேன், இருந்தாலும் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ நான் என்ன மாதிரி யார் யாருக்கு எடுத்து கொடுக்கணும்?
இன்னும் யாருக்கு? கையில் வீட்டுக்கு எடுக்கணும், கையில் அப்பா அம்மாவுக்கு எடுக்கணும், அவங்களுக்கு எடுக்கணும், வினி வீட்டுக்கு அவங்களுக்கு எடுக்கணும்.
ம் வினி அவங்க நாலு பேருக்கும்.
ஆமாம், அவங்க நாலு பேருக்கும் எடுக்கணும்.
இப்போ நான் இது இந்த வீடியோ இதோட முடிச்சுக்குவோங்க. ஏன்னா இப்போ எல்லாம் பெரிய வீடியோவாக போயிடும். அதனால் இது இதோட முடிச்சுக்குவோம்.
ம்
அடுத்த வீடியோவில் நான் யாருக்கெல்லாம் என்னென்ன எடுத்துட்டு வந்திருக்கேன், என் பொண்ணுக்கெல்லாம் என்ன எடுத்திருக்கேன், என் பொண்ணெல்லாம் எங்களுக்கு என்ன எடுத்திருக்கு அப்படின்னு பார்ப்போம் வாங்க. கையில் அம்மா அப்பா எடுத்திருக்காங்க, அதையும் பார்த்துருவோமா? அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க. பாய்.
பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் செஞ்சது எப்படி இருக்குன்ட்டு கமாலில் சொல்லுங்கள்.